அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் காமனாக இருக்க பிரச்சனை வந்து முடி கொட்டுறது. அதோட மட்டும் இல்லை, சின்ன வயசுலேயே வந்து முடி நரைக்கிறது, ரெண்டு பிரச்சனையுமே பொதுவாகவே எல்லாருக்குமே நமக்கு ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது. நமக்கு ஈஸியாக வீட்டில் கிடைக்கிற இந்த பொருளை வச்சு நம்ம ஹேர் பேக்கும் ஒன்றும் அதோட இந்த ஹேர் ஆயிலை நம்ம ரெடி பண்ணி தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வரும்போது நமக்கு அந்த பிரச்சனை வந்து ரெண்டுமே ரொம்ப தீர்வாக நமக்கு வந்து அமையும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம இந்த ஹேர் பேக் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுடலாம். நீங்கள் இந்த ஹேர் பேக் போட்டுட்டு இந்த ஹேர் ஆயிலை தேய்க்கும் போது சுத்தமாக முடி கொட்டுற பிரச்சனை, நீங்கள் ஒரு தடவை இந்த ஹேர் பேக் போடும் போதே அடுத்த தடவை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணும்போது முடி கொட்டாது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நினச்சா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு சிலர் வந்து ஹேருக்கும் சரி ஸ்கின்னுக்கும் சரி ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி டாக்டர்ஸ்லாம் போயிட்டு ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப கேர் எடுப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு வந்து ஒத்து வராது. கடைசியில் வந்து சைடு எஃபெக்டில் வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஹோம் ரெமடியாக நம்ம தயாரிச்சுக்கிற எண்ணெய் சரி ஈஸியாக போடுற ஹேர் பேக்கும் நமக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். நான் செம்பருத்தி இலை வந்து எடுத்திருக்கேன். அது கூட கரிசலாங்கண்ணி இலை ஒரு கையளவு எடுத்திருக்கேன். மருதாணி ஒரு கையளவு. இது எல்லாமே நம்ம ஒரு கையளவு எடுத்துக்கலாம். நமக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். இப்போ மழை நேரம் அப்படின்றதுனால மழை பெஞ்சு மழை பெஞ்சு இந்த இலையெல்லாம் நல்லா சுத்தமாகவே இருக்குது. நான் வந்து தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றி தான் அரைக்க போகிறேன். அதனால் நான் வந்து அலசாமல் இப்படியே இலையை எடுத்துக்க போகிறேன். நீங்கள் அலசி நல்லா தண்ணியை வந்து வடிச்சிட்டு அதுக்கு எடுத்துக்கோங்க. அது கூட செம்பருத்தி இலை வந்து எடுத்த மாதிரி செம்பருத்தி பூவும் எடுத்துக்கிடுவோம். செம்பருத்தி பூ வந்து நல்லது, ரொம்ப ரொம்ப முடிக்கு வந்து நல்லது. இது கூட வந்து கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ வந்து இதெல்லாம் ஒரு கைப்பிடி இருந்துச்சுன்னா செம்பருத்தி பூ வந்து 2 கைப்பிடி அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு அரைக்கணும். அரைக்காததுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயில் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து 1 லிட்டர் அளவு வாங்கி அதில் வந்து ஒரு 800-850 மில்லி எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். அடுப்பை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு ஹையில் வைக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு தான் இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே நம்ம செய்யணும். சிம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்த பொருள்லாம் அரைச்சிக்கிடுவோம். செம்பருத்தி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே சேருங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைக்காதனால நமக்கு ஈஸியாக அரைப்பட்டு வராது. நான் எண்ணெய் ஊற்றி அரைக்க போகிறேன். அதனால் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி ஓட்டிட்டு விப்பரில் திருப்பி திருப்பி நம்ம எடுத்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம அரைக்க அரைக்க எண்ணெய் சேர்த்தா போதும். இலை அப்படின்றதுனால பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் ஆயிரும். நம்ம 1 லிட்டர் அளவுக்கு நீங்கள் எந்த அளவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், அரைச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரைச்சிருக்கேன். திரும்ப எண்ணெய் ஊற்றி தான் திரும்ப அரைப்பேன். நம்ம கண்டினியூவாக அரைக்காமல் இதே மாதிரி ஸ்பூனால் கலந்து கலந்து அரைக்கும் போது நமக்கு நல்லாவே அரைஞ்சு வந்துடும். இப்போ நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயும் ஓரளவு காஞ்சு வந்திருக்கும். காஞ்ச எண்ணெயில் நம்ம இதை அப்படியே தட்டி தட்டி போட்டுக்க வேண்டியதான்.
உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்துச்சு, இந்த எண்ணெய் வந்து சளி பிடிக்கும் அப்படின்லாம் பயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அது மாதிரி தலையில் பொடுகு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்ணெயோட சேர்த்து வெத்தலை ஒரு 5 எடுத்து நல்லா அலசிட்டு தொடச்சிட்டு அதையும் இதில் பிச்சு போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சளி பிடிக்காது, தலையில் வந்து பொடுகு இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் அந்த வெத்தலை சேர்க்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு வந்து மீடியமில் தான் இருக்குது. இப்போ தேங்காய் எண்ணெய்னால நம்ம போட்டதுமே பொங்குது லைட்டாக. இப்போ அதே மீடியம்லேயே நமக்கு வந்து இது வெந்து வரணும் கடைசி வரைக்கும். நான் வேறு வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி தான் எங்கள் அம்மா வந்து நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும் போது எங்களுக்கு சேர்த்து விடுவாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே முடி வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி அது வந்து நிறையா ப்ராசஸ் ஆகும். அந்த இதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது கொஞ்சம் அதிகமான பொருள் வந்து சேர்த்துருப்பாங்க. பாருங்கள், நல்லா வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புதுசாக நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் வந்து பெரியவங்க யாருமே இல்லை, பக்குவத்தோடு எனக்கு செய்ய பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மெத்தடை இந்த ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்னோட சலசலப்பெல்லாம் அடங்கி நம்ம வந்து எண்ணெய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக இருக்குது, பார்க்கையில உங்களுக்கு தெரியும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எண்ணெய் வந்து எந்த பக்குவத்தில் இறக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய சலசலப்பெல்லாம் அடங்கி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூனில் ஒரு 2 ட்ராப் வந்து தண்ணி எடுத்து அந்த எண்ணெயில் ஊற்றும் போது நமக்கு சட சடன்னு தெறிக்கும், உங்களுக்கே தெரியுது. இந்த மாதிரி தெறிக்கும் போது நமக்கு எண்ணெயில் வந்து எந்த தண்ணி சத்துமே இல்லாமல் எண்ணெய் வந்து பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் புதுசாக செய்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். அது மாதிரி இந்த எண்ணெயை ஒரு தடவை நீங்கள் தயாரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா 6 மாதத்துலேருந்து 7-8 மாதம் நமக்கு வந்து வரும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரம் ஆறி வந்துருச்சு எண்ணெய் வந்து. நல்லா ஆறி வந்த எண்ணெயை இதே மாதிரி ஸ்டெய்னர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம கை வந்து தட்டி விடாமல் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஒரு 2 நாள் 3 நாளைக்கு இருந்தோம்னா நம்ம எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டெயின் ஆகி நமக்கு வந்து எல்லாமே நல்லா வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணதுக்கு. இப்போ நான் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் அம்மா செய்கிற மெத்தட் வந்து இந்த இலையெல்லாம் அரைச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் எண்ணெய் காய்ச்சி எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேணுனாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனை கண்டிப்பாக பாருங்கள் அதையும். இப்போ பாருங்கள், 2 நாளைக்கு அப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எண்ணெய்லாம் வடிஞ்சு சக்கை மட்டும்தான் இருக்குது. இதை அப்படியே தனியாக வச்சுட்டு நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம சேர்த்த இலையெல்லாம் நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்கும். இது வந்து அப்படியே நம்ம தேய்க்கக்கூடாது தலையில். நான் எப்படி சேர்க்கிறது அப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி சளி பிடிச்சிக்குன்ற பயம் உள்ளவங்களுக்கு கூட நமக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சா எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அந்த மாதிரி எப்படி தேய்க்கிறது நான் சொல்கிறேன். அது மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப பக்குவமாக நம்ம வந்து காய்ச்சி எடுத்துட்டோம். பக்குவம் தவறுச்சுன்னா முடி வந்து முறிஞ்சு முறிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பக்குவமாக நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் பாட்டிலில் ஊற்றிட்டு காட்டுறேன்.
நம்ம ரிஸ்க் எடுத்து தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம தயாரிக்கணும். ஆனால் ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து 6லேருந்து 7 மாதத்துக்கு நம்ம தாராளமாக வரும், 4 பேர் தடவத்துக்கு. இந்த எண்ணெய் ரெடி பண்ணாலும் நம்ம இந்த எண்ணெய் தடவுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹேர் பேக் நீங்கள் போட்டுக்கோங்க. முடி ரொம்ப கொட்டுச்சு அப்படின்னு சொன்னால் வாரத்தில் 2 முறை போட்டுக்கோங்க. முடி வந்து ஓரளவு கொட்டுச்சு அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை போட்டால் போதும். நமக்கு கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபாலை நிப்பாட்டி நமக்கு ஈஸியாக ஹேர் வளர்த்துக்க நம்ம ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்ததை வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டாமல் சேர்த்தோம்னா முடியில் வந்து திப்பு திப்பாக நிற்கும். அதனால தான் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிறோம். வடிகட்டிட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் தண்ணி எதுவுமே ஊற்றாதனால கொஞ்சமாக தான் நம்ம அதுக்கு சாறு வரும். நம்ம தலையில் நல்லா ஸ்கேல்பில் தேய்க்க போகிறதுனால கொஞ்சம் அளவு வந்தாலும் நமக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. வெறும் வெங்காய சாறு மட்டும் எடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கிறது வந்து தனியாக வச்சுருவோம். அதே மிக்சி ஜாரில் முட்டை எடுத்து அதோடைய வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச அந்த சாறையும் இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பொருள் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நிச்சயமாக வந்து 100% வந்து ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். விட்டமின் இ கேப்சூல் வந்து உங்களுக்கு மெடிக்கல் ஈஸியாக கிடைக்கும். அதை எடுத்து ஒரு கேப்சூல் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்து நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வந்து நார்மலாக எப்பவும் குளிக்கிற மாதிரி மைல்டான ஷாம்பு போட்டு நம்ம குளிச்சிட்டோம்னா அந்த முட்டை வாடை, சின்ன வெங்காயத்துடைய வாடை எதுவுமே இருக்காது. ஸ்கின்னுக்காக இருந்தாலும் சரி, ஹேர்க்காக இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு பொருளை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது அது கண்டிப்பாக சைடு எஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சைடு எஃபெக்டை தவிர்க்கிறதுக்கு இந்த எண்ணெயோட நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. எந்த அளவு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறீங்களோ அதே அளவு இந்த எண்ணெயை கலந்து நீங்கள் பாட்டை நல்லா குலுக்கி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இதனால வர சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அது மாதிரி முடியும் கொட்டாது. சைனஸ் பிரச்சனை, சளி பிடிக்கிற பிரச்சனை இது இருந்தாலும் எதுவுமே பண்ணாது. நம்ம நார்மலாக தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. ஹேர் பேக் வந்து அதிகமாக முடி கொட்டினா 2 தடவை போடுங்க, இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவை போடுங்க. இந்த எண்ணெயை வந்து கண்டினியூ யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 10-15 நாளே நல்லா மாற்றம் இருக்கும். அந்த ஹேர் பேக் போட்டு மறுநாளே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. Thank you.